சுகரை அது இருக்கு சுகர் வந்து நம்ம கணையத்துலேருந்து சுரக்க வேண்டிய இன்சுலின் சுரந்துச்சுன்னா ரத்தத்தில் இருக்க சர்க்கரை அளவு நார்மல் ஆகிடும் சார் ஓகே இப்போ ரத்தத்தில் இருக்க சர்க்கரையை நார்மல் படுத்துறதுக்காக தான் நம்ம மாத்திரை எடுத்துக்கிறோம் ஆனால் கணையத்துலேருந்து சுரக்க வேண்டிய சுரபியை தூண்டி விட்டு சுரக்க வச்சோம்னா எதிர்காலத்தில் மாத்திரை எடுக்க வேண்டிய அவசியம் வராது இதுக்கான பயிற்சியை நான் உங்களுக்கு இப்போ சொல்லித்தரேன் சார் கொஞ்சம் திரும்பி நிக்க முடியுங்களா இங்க வந்து வாயு கலம்னு இருக்கு சார் இந்த வர்மமும் இங்க ரெண்டு இடமா பிரிஞ்சிருக்கு கச்சை வர்மம் பிளவுஸ் போட்டா இந்த இடத்துல முடிகிற இடமும் இந்த பக்கம் இப்படி இதை தூண்டுபடணும் அப்புறம் இப்படி தூண்டப்படணும் அது எப்படி தூண்டுறதுன்னு நான் என்னுடைய டவல் வச்சு நான் செஞ்சு காட்டுறேன் கொஞ்சம் இருங்க இது போல ஒரு மெல்லிய துணி டவலு இல்லாட்டி ஒரு ஷால் எடுத்து இப்படி முதுகு பகுதியில் போட்டு இங்கே பாருங்க நான் இந்த கையை எங்கே வச்சிருக்கேன் அவருக்கு தொட்டு காமிச்சம் இல்லையா அந்த இடத்துல தூண்டப்படுற மாதிரி இப்படி இருபது முறை சரிங்களா அதுக்கப்புறமேலு இந்த கையை மேலே இந்த கையில் கீழே வச்சு இது கழுத்தை ஒட்டி இருக்கணும் இது போல் ஒரு இருபது முறை அதுக்கு பிறகு இந்த கீழே இது படுற மாதிரி இருபது முறை இதை மாதிரி ஒரு நாளைக்கு அஞ்சு முறை இதை செஞ்சால் கணையத்திலிருந்து இன்சுலின் சுரந்து ஒரு இடத்துல இருக்க சர்க்கரை அளவை ஆக்கும்